NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நீதிமன்றங்கள் பழைய வழக்குகளை பழைய சட்டத்தின்படியே விசாரிக்கலாம் என்ற தலைப்பை பற்றி தான் பேசப்போகிறேன். இப்பொழுது நமது மத்திய அரசு 3 குற்றவியல் சட்டங்களை திருத்தி அமைத்துள்ளது. பழைய CrPC, Indian Evidence Act, IPC 3 சட்டங்களை திருத்தி அமைத்துள்ளது. இதில் நாம் தற்பொழுது பார்க்க இருக்க சட்டம் வந்து சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய குற்ற விசாரணை முறை சட்டத்தை தற்பொழுது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்ற 2023 என்ற சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதை ஷார்ட்டாக வந்து நம்ம வந்து பிஎன்எஸ்எஸ் என்று குறிப்பிடுகிறோம். இந்த பிஎன்எஸ்எஸ்ஸை பற்றி இப்பொழுது நான் சில குறிப்புகளை மட்டும் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். அதாவது பிஎன்எஸ்எஸ் 2023 சட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து 479ன்னு ஒரு பிரிவு இருக்குது. முதல்ல வந்து பிஎன்எஸ்எஸ் சட்டத்தில் மொத்தமே வந்து 531 பிரிவுகளை வந்து கொண்டது தான் வந்து பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் 2023. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல வந்து ஒரு குற்றத்தை செய்து நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் இருந்து 3ல் 1 பங்கு தண்டனை அனுபவித்தவங்க வந்து அவங்கள வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் 2023 அண்டர் செக்ஷன் 479 குறிப்பிட்டிருக்காங்க. காணொலியில் சொல்லப்பட்டுள்ள அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு ஒரு சட்டப்பிரிவு, அதாவது 431 என்ன சொல்லுதுன்னா, பழைய வழக்குகளை, அதாவது 1/7/2024க்கு முன்பு இருக்கின்ற வழக்குகளை பழைய சட்டப்பிரிவுகளோ பழைய சட்டப்பிரிவுகளை கொண்டுதான் வழக்குகளை வந்து விசாரிக்க வேண்டும். அதன் பிறகு 1/7/2024க்கு பிறகு பதியப்படுகின்ற வழக்குகளை பிஎன்எஸ்எஸ் ஆக்டை படி விசாரிக்கலாம் அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு வந்து 531 சொல்லுது. அதனால் வந்து யாரும் வந்து பழைய வழக்காளிகள் வந்து புதிய சட்டத்தை வந்து கற்றுக்கணுமா, அதாவது நம்மளை மாதிரி இருக்கிற பார்ட்டின் பர்சன் ஆக வழக்கை நடத்தக்கூடிய நபர்கள் வந்து இப்போ பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் படி நடத்தணுமா அல்லது சிஆர்பிசி படி நடத்தணுமா பழைய வழக்குலன்றதை குழப்பம் தேவையில்லை. பழைய வழக்குகளை பழைய சிஆர்பிசி சட்டத்தின்படியே வந்து வழக்குகளை நடத்தி கொள்ள முடியும் என்று புதிய சட்டத்தில் பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் 2023 பிரிவு 531இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, 531இல் நிறைய விஷயங்களை பொதுமக்களுக்கு வந்து திருத்தி அமைச்சிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து பிஎன்எஸ்எஸ் ஆக்டை வந்து நல்லா தரவாக நீங்கள் வந்து படிச்சுக்குங்க. புதிய வழக்குகளை வந்து நடத்துவதற்கு பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் 2023 நமக்கு வந்து கை கொடுக்கும் என்பதை இந்த காணொலி மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நம்ம இதை கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்டோர் கழகம் வைத்த கோரிக்கைகளை கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்டோர் கழகம் நீதிமன்றங்களுக்கு எடுத்து சொல்லிய விஷயங்கள் தான் இன்று BNSS ஆக்டில் பெரும்பாலும் இடம்பெற்றுள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் செந்தமிழ்கிழார் அவருடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு அவர் வலியுறுத்தி வந்த சட்ட விஷயங்களையும் தண்டனைகளையும் BNSS ஆக்டில் அங்கங்கே காண முடிகிறது என்பதையும் நான் இங்கு பதிவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.